இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டியூப் டயரு டியூப்லெஸ்ஸாக மாற்ற போகிறோம். டியூப் டிக் போட்டாச்சு. டியூப்லெஸ் டயர், இந்த டயர் தான் டியூப்லெஸ்ஸு. இந்த டயர் மாற்ற போகிறோம். மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த டிஸ்கில் வந்து எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்க, ரொம்ப அழுக்காக இருக்குது. இந்த தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா வந்து ஃபங்கஸ் ஆகிடும். மவுத்து வழியில் தண்ணி போகும். ரொம்ப க்ளீன் பண்ணியாச்சு வீலை. எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நேரம் ஏற்றிச்சுங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. டயர் மாட்ட போகிறோம் இப்போது. டயரில் வந்து மார்க் இருக்கும், ஏரோ மார்க்கு. இந்த டயரில் ஆனால் இல்லை. எப்படி வேணால் மாட்டிக்கலாம், ரெண்டு சைடும் மாட்டிக்கலாம். ஒரு சில டயரில் வந்து மார்க் வரும், அந்த மார்க் வச்சு தான் கரெக்டாக மாட்டணும். இப்போ டயர் மாட்டியாச்சு. ஏர் பபிள்ஸ் வருதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணோம். செக் பண்ணியாச்சு. ஏர் பபிள் ரெண்டு சைடும் செக் பண்ணியாச்சு. ஏர் பபிள்ஸ் அந்தளவுக்குலாம் இல்லை, சுத்தமாக ஏர் பபிள்ஸே வரல. ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். எந்த இடத்துலையும் ஏர் லீக் ஆகலை. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் வாஷ் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஒரு வாட்டர் வாஷ் ஒன்று அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் கையில் வண்டி கொடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏன்னா குறைகள் ஏன்னா இருந்தால் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்க, அடுத்த வீடியோ எதனா எடுத்து போடுறேன். ஓகே.